எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். விதமாக பத்திரிகைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம போற்றி பஃறொடை அப்படிங்கிறதுல என்ன அத்தனை அடுத்த குறள் என்ன அப்படின்னு பார்ப்போம். அந்த குறளில் வந்து தாயினுடைய கற்பத்தில் உயிரை காக்கும் முறைமை அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எப்பிறப்பும் முற்செய் இருவினையால் நிச்சயித்து பொற்புடைய தந்தை தாய் போகத்துள் கற்பமாய் புல்லில் பனிபோல் புகும் திவலைக்கு உட்படுங்கால் எல்லை பலா உதரத்து ஈண்டிய தீ பல்வகையால் அங்கே கிடந்த அனாதி உயிர் தம் பசியால் எங்கேனும் ஆக எடுக்கும் என வெம்கும்பி காய கருக்குழியில் காத்திருந்தும் காமியத்துக்கு ஏயக் கை கால் முதலாம் எவ்வுறுப்பும் ஆசு அறவே செய்து திருத்தி பின்பு யோகு இருத்தி முன்புக்க ஐய வழியே கொண்டு அணைகின்ற பொய்யாத வல்லபமே போற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கான தெளிவுரையாக என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நூல்களில் குறிப்பிட்டபடி எல்லா வகை பிறப்புகளிலும் செய்த வினைக்கு ஈடாக இந்த உயிர்களை பிறப்பித்து அதன் பின்னர் உயர்ந்ததாகி இந்த மானுட பிறப்பில் தந்தையும் தாயும் நுகர்கின்ற இந்த இன்ப சேர்க்கையாம் உடல் உறவில் புல்நுனியில் காணப்படுகின்ற அந்த பனித்துளி போல விந்தையின், அதாவது தந்தையினுடைய அந்த விந்து தாயினுடைய கருப்பையில் போய் சேர அக்கருவில் உயிரை இறைவன் பூத்துகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, எல்லா பிறப்பிலும் ஒரு உயர்ந்த பிறப்பு அப்படிங்கிறது இந்த மனித பிறப்பு. அப்போ எல்லா வகை பிறப்புமே வந்து செய்த வினைக்கு ஈடாகத்தான் இந்த உலகத்தில் வந்து நம்ம பிறப்பு எடுக்கிறோம். அதாவது செய்த வினைக்கு ஈடாக இந்த உயிர்களை பிறப்பித்து அதற்கு பிறகு இந்த உயர்ந்ததாகிய மானுட பிறப்பை நாம் எப்படி எடுக்கிறோம்? தந்தையும் தாயும் நுகர்கின்ற அந்த இன்ப செயற்கையினால் அந்த உடல் உறவில் புல்நுனியில் காணப்படுகின்ற அந்த பனித்துளி போல அந்த தந்தையினுடைய விந்து தாயினுடைய அந்த கருப்பையில் போய் சேரும்போது அக்கருவில் அந்த உயிரை இறைவன் பூத்துகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த கருவறையில் உள்ள அந்த மிகுதியான வெப்பத்தால் கரு அழிந்து போகாமலும் கிருமிகள் அதனை உண்டு விடாமலும் காத்து கருவை வளரச் செய்து முன் வினைக்கு ஏற்ப கை கால் உறுப்புகளை முறையாக தோன்றச் செய்து பின்னர் கரு வெளிவரும் உரிய காலத்தில் இரு கைகளும் குவிந்து முன்புகுந்த அந்த சிறிய வழியை பெரிய வழியாக்கி பிறக்குமாறு செய்து அருளுகின்ற பொய்யாத வல்லமையை வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதாவது அந்த கருவறையில் இருக்கக்கூடிய இந்த மிகுதியான வெப்பத்தால் அப்புறம் கிருமிகள் இருக்கும் இல்லையா, அதனாலையும் அந்த கரு அழிந்து போகாமலும் அந்த கிருமிகள் அதை வந்து சாப்பிட்றக்கூடாது, கிருமிகள் அதனை உண்டு விடாமலும் அதனை காத்து இந்த கருவை வளரச் செய்து முன்வினைக்கு ஏற்ப அந்த கை கால் உறுப்புகளை எல்லாம் இறைவன் வந்து கொடுக்குறாரு. சரிங்களா? முறையாக தோன்றச் செய்து பின்னர் கரு வெளிவரும் அந்த உரிய காலத்தில் இரு கைகளும் குவிந்து முன்பூந்த அந்த சிறிய வழியை பெரிய வழியாக்கி பிறக்குமாறு செய்து அருளுகின்ற இந்த பொய்யாத வல்லமையை நான் போற்றுகின்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஆசிரியர். அப்போ வந்து அந்த இங்கே வந்து அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தாயினுடைய வயிற்றில் உள்ள அந்த உதராக்னி, அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அந்த உதராக்னியும் அந்த வெப்பம், அந்த கருப்பையில் வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த தாயின் வயிற்றில் உள்ள அந்த உதராக்னியும் அங்கே கிடந்த பல புழுக்களும் அவற்றுக்குள்ள பசி காரணமாக வெப்பத்தாலும் பசியாலும் முறையே எரித்தாவது தின்றாவது அக்கருவை துடைத்துவிடும் என்று இறைவன் இரக்கப்பட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு குழந்தை, அதுவும் இந்த காலத்தில் குழந்தைன்னு பிறக்கிறதுக்கு இவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது இல்லையா? ஏன்னா அவ்வளவு ஒரு பல பாதைகளை கடந்து பல இன்னும் டேஞ்சரஸ்களெல்லாம் வந்து ஒரு கடந்து வர வேண்டியது இருக்குது. ஸோ அதை இங்கே காட்டுறாங்க நமக்கு. தாயினுடைய இந்த வயிற்றில் உள்ள உதாரக்னி அப்படிங்கிற அந்த நெருப்பு, அதே மாதிரி அங்கே கிடந்த பல புழுக்கள் என்ன பண்ணுமா, அவற்றுக்கு பசி காரணமாக இந்த வெப்பத்தாலும் பசியாலும் முறையே எரித்தாவது தின்றாவது இந்த கருவை தொலைச்சிரும் அப்படின்னு இறைவன் பயப்படுறாராம். பயப்படுறார் இல்லை, அவர் இறக்கப்படுறார் நம்ம மேலே. அந்த இறைவன் இறக்கப்பட்டு கொடிய நரகத்தை ஒத்த அந்த அருவருப்பான கருக்குழியில் அவ்வுயிருக்கு துணையாய் காவல் இருக்கிறான். நமக்கு இந்த உயிருக்கு யாரு துணை பாருங்களேன். இப்போ உலகத்தில் நடமாடிட்டு இருக்கோம், எல்லாரும் நமக்கு என்னமோ மனுஷன் மற்ற மனிதர்கள் நமக்கு துணையாக இருக்கிற மாதிரி நாம் நினச்சிக்கிட்டோம். இறந்த பிறகு இந்த உயிருக்கு அவர் தானே துணை. உடலை எரிச்சிடுறாங்க, எல்லாரும் கொண்டு எங்கே கொண்டு சேர்த்துட்டு அவங்க வீட்டில் திரும்பி போயிடுறாங்க. ஆனால் அந்த உயிருக்கு துணை எப்பொழுதும் அந்த இறைவன் தான் இல்லையா? ஸோ அந்த கொடிய நரகத்தை ஒத்த அந்த அருவருப்பான கருக்குழியில் அவ்வுயிருக்கு அவ்வுயிர்களுக்கு துணையாய் அவ்வுயிருக்கு துணையாய் காவல் இருக்கிறான். பின்னர் அவ்வுயிரினுடைய வினை பயனுக்கு ஏற்றபடி தான் இந்த கை கால் முதலிய அனைத்து உறுப்புகளையும் குறைவின்றி அவன் அமைக்கிறான். இந்த ஹேண்டிகேப்டு அப்படிலாம் அமைக்கிறாங்கன்னா அது வினையினுடைய காரணம்தான். அப்போ நமக்குடைய வினையினுடைய பயனுக்கு ஏற்றபடி தான் நமக்கு கை கால் முதலிய அனைத்து உறுப்புகளையும் குறைவின்றி அமைத்து அழகுபடுத்தி பின்பு அவ்வுடம்பை யோக நிலையில் எடுத்து நிறுத்துகிறான். இப்போ உள்ளுக்குள்ள அப்படியே கண்ணை மூடிட்டு தான் அது பாட்டில் உட்காந்துருக்கு இல்லையா? அதுக்கு காலை வச்சு மிதிக்கி இருந்தாலும் அந்த யோக நிலையில் இறைவனுடைய அந்த கான்டாக்டில் அது எப்போவுமே இருக்குது இல்லையா? அப்போ அந்த யோக நிலையில் வந்து எடுத்து நிறுத்துகிறான். அதன் பிறகு இந்த சிறிய யோனி துவாரம் வழியாக இந்த பெரிய உடம்பு எப்படி வெளிவருதல் கூடும் என்று சந்தேகித்தக்க சாரி மாஸ்டர்ஸ், சந்தேகிக்கத்தக்க சிறிய அந்த யோனியினுடைய வழியை பெரிதாக்கி அந்த வழியே வந்து கெட்டுவிடாமல் வெளியே இழுத்து கொண்டு வருகின்ற என்றும் நிலைபேருடைய எல்லாம் வல்ல அந்த சிவபெருமானின் பேராற்றல் எங்களை எல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வெம் கும்பி அப்படின்னா வெப்பம் நிறைந்த தாயினுடைய வயிற்றை வந்து குறிக்குது. உதாரக்னி அப்படிங்கிறது வயிற்றில் உள்ள வெப்பத்தை குறிக்கும். அந்த வெப்ப சூழ்நிலையிலேயே உடல் வளர்கிறது என்பது இங்கு நினைவில் கொள்வதற்கு உரியது. சரிங்களா? அதாவது அந்த நெருப்பு வேணும், ஆனாலும் அந்த நெருப்புனாலையும் அது வந்து அந்த கரு பாதிச்சிடக்கூடாதுன்னு எப்பவும் கூட அவர் கூடவே இந்த உயிருக்கு துணையாக இருக்கிறார். இந்த இடத்தில் மாதா உதரத்து ஈனம் இல்கிருமி செருவினில் பிழைத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த திருவாசக தொடரும் இங்கே வந்து நினைவு கூறுவதற்கு உரியது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தாயினுடைய அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய கருவுக்கு எப்போதும் அவர் வந்து ஒரு உயிருக்கும் அந்த துணையாகவே அவர் இருக்கிறாரு. ஏன்னா மானிட வாழ்க்கையில் பிறப்பு தான் மிகுந்த ஆபத்தான ஒரு அனுபவம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா birth is the most dangerous experience in life அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ தந்தையினுடைய இந்த விணுவில் அந்த விந்துவில் கணக்கற்ற இந்த உயிர் கிருமிகள் இருந்தாலும் ஒன்றே ஒன்று அந்த அன்னையினுடைய கருமுட்டையை கிழித்து கொண்டு உள்ளே புகுந்து படிப்படியாக 10 திங்கள் வளர்ந்து முழு குழந்தையாக அந்த பேறு காலத்தில் சிக்கலின்றி பிறப்பது என்பது இறைவனுடைய திருவருள் ஆற்றலால் நடைபெறுகிறதே அன்றி இவ்வளர்ச்சிக்கு துணையாவார் வேறு யாரும் இலர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கு இறைவன் ஒருவனே அருகிருந்து காக்கின்ற பெரும் கருணையை செய்கிறான் என்பதை இப்பகுதியில் ஆசிரியர் நமக்கு எடுத்து காட்டுறாங்க. அப்புறம் பட்டினத்தார் பாடல்லையும் உடற்கூற்று வண்ணத்தில் அப்படிங்கிற அந்த இடத்துலையும் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மட மாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊறு சுரோனித மீது கலந்து பனியில் ஓர்பாதி சிறு துளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும அரும்பு கமடம் இதன்று பார்வை மெய்வாய் செவி கால் கைகள் என்ற உருவமும் ஆகிய உயிர் வளர் பாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்து மடந்தை உதர மகன்று புவியில் விழுந்து அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் உடற்கூற்று வண்ணத்தில் கூறுறதை இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நாட்டுகின்ற எப்பிறப்பும் என்பது 4 வகை தோற்றத்து 7 வகை பிறப்பில் 84 நூறாயிரம் பிறவி வகை அப்படின்னு சொல்லி ஆகமங்களை குறிப்பிடணுத்தை இங்கே வந்து குறிப்பிட்றாங்க. ஸோ தாயினுடைய இந்த கருப்பையில் அளவற்ற வெப்பமும் அந்த உயிரணுவை உண்ணும் திறம் படைத்த அந்த கணக்கற்ற கிருமிகளும் உள்ளன என்பதனால் அதனை வந்து வெங்கும்பி அப்படின்னு அதை சொல்கிறாங்க. ஸோ கும்பி அப்படின்னாலே இந்த வெப்பம் மிகுந்த அந்த தூய்மையற்ற நரகங்களுள் ஒன்று அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இந்த கரு நமக்கு நம்மளுக்கு வந்து கர்ப்பப்பையே அந்த மாதிரி தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே அதிக வெப்பம், அந்த மாதிரி அந்த நிறைய கிருமிகள் இது எல்லாமே நிறைஞ்ச ஒரு இடமா இருக்கிறதுனால அந்த மாதிரி இதை வந்து குறிப்பிடுறாங்க. அப்புறம் வந்து கரு முதிர்ந்த பருவத்து கை கால்களை மடக்கி கொண்டு அந்த குளவின்னா அந்த குழந்தை தலைகீழாக கிடக்கும். ஆதலால் அத்தோற்றத்தை யோகு இருத்தி அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அது இங்கே யோகு இருத்தி அப்படிங்கிற அந்த வார்த்தையை கொண்டு நமக்கு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பையில் வந்து இருக்க குழந்தையா உள்ளே இருக்கிறவரை எப்போவுமே இது இறைவனுடைய அந்த ஒரு தொடர்பில் தான் இருக்கும். அதுவும் நமக்கு இங்கே தெரியுது. ஸோ அது மாதிரி முன்புக்க ஐய வழி என்பது உயிர் தாயினுடைய வயிற்றில் முன்னர் புகுந்த அந்த சிறிய வழி அப்படிங்கிற பொருள் தருவதாக இருக்குது. ஸோ தாயினுடைய வயிற்றில் குளவி 10 திங்களாக வளரும் பருவத்தில் அது தாண்டி வரவேண்டிய தடைகளை பற்றி திருவாசகம் போற்றி திரு அகவலில் மாணிக்க வாசக பெருமான் பின்வருமாறு கூறுகிறார்னு அதை நமக்கு இங்கே வந்து எடுத்து சொல்கிறாங்க. மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து இனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் 5 திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் 6 திங்களில் ஊரலர் பிழைத்தும் 7 திங்களில் தாழ்புவி பிழைத்தும் 8 திங்களில் கட்டமும் பிழைத்தும் 9 வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான்படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்தில் இந்த போற்றி திரு அகவலில் இந்த பாட்டு வரும், அதை இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ பிறக்கிற குழந்தை எதிர்படுகிற அந்த இடுக்கண்களை எல்லாம், அந்த துன்பங்களை எல்லாம் இறைவனே உடனிருந்து அகற்றுகிறான் அப்படின்னு சொல்கிறத இப்பகுதியில் நமக்கு விளக்கி காட்டுறாங்க masters. Yes masters, thank you masters.